அலுவலகத்திற்கு எந்த டிரஸ் போட்டு செல்வது என்று தினமும் காலையில் தலையை பிச்சிக் கொள்கிறீர்களா? கவலை வேண்டாம். மரியாதையையும் பாராட்டுகளையும் உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய சில கலர் காம்போகளை பார்ப்போம். இது ஒரு நவீன மெருகூட்டும் தோற்றத்தை தரக்கூடியது. Navy blue அறிவையும் gray நிதானத்தை பிரதிபலிப்பதால் இது எல்லா அலுவலக சூழலுக்கும் ஏற்ற பொருத்தமான சேர்க்கையாக கருதப்படுகிறது. தூய்மை மற்றும் செழிப்பை பிரதிபலிக்கும் இந்த சேர்க்கை புத்துணர்ச்சியாகவும் தெளிவாகவும் உங்களின் தோற்றத்தை காட்டும் திறன் கொண்டது. இது நேர்த்தியான அலுவலக ஆடைகளுக்கு ஏற்றது. ஆற்றல் மற்றும் நிலைத்தன்மையை ஆளுமை கலந்து வெளிப்படுத்தும் இந்த yellow மற்றும் brown நிறச் சேர்க்கை அலுவலக சந்திப்பு மற்றும் நிகழ்வுகளில் பலரின் கவனத்தை உங்களை நோக்கி ஈர்க்கக்கூடியது. கண்ணை கவரும் இந்த சேர்க்கை கம்பீரமான தோற்றத்தை தரவல்லது. White மரியாதையையும் Ink Blue வெளிப்படைத்தன்மையையும் குறிக்கிறது என்பதால் அலுவலகம் சார்ந்த சிறப்பு நிகழ்வுகளுக்கு ஏற்றது. மேன்மையை வெளிப்படுத்தும் மரூன் மற்றும் தான் நிற பொருத்தம் ஒருவரின் தனித்தன்மையையும் நேர்த்தியையும் பிரதிபலிக்கும் அழகான சேர்க்கையாகும். இது ஒரு சிறந்த day to day அலுவலக உடை சேர்க்கையாகும். இந்த burgundy மற்றும் beige நிற பொருத்தம் சிந்தனை மற்றும் நேர்த்தியை அலுவலக சூழலுக்கு ஏற்றவாறு காட்டக்கூடியது. அதனால் இது ஒரு பெரும்பான்மையான அலுவலக ஆடை நிற பொருத்தம் ஆகும். தினசரி அலுவலக பயன்பாட்டிற்கு ஏற்ற இந்த ஸ்கை blue மற்றும் டார்க் gray சேர்க்கை புத்துணர்வான தோற்றத்தை தரக்கூடியது. இது சாந்தம் மற்றும் அடக்கத்தை பிரதிபலிக்கும் நிறச் சேர்க்கை. உங்கள் அழகு மற்றும் சீரான தோற்றத்தை எடுத்துக்காட்டும் பீச் மற்றும் கிரீம் நிறச் சேர்க்கையானது மெல்லிய ஒளிர்வை தரக்கூடியது. பலரது பார்வையை உங்களை நோக்கி திருப்பும் வசீகர தோற்றத்தை அளிக்கும்.